அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றிய பல மர்மமான தகவல்களை நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் திருப்பதி ஏழுமலையானுடைய சிலைக்கு பின்னாடி ஒரு ரகசிய கதவு இருக்கிறதாகவும் அந்த கதவு எப்பயுமே மூடப்பட்டிருக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதை பற்றின தகவலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமானதாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பெருமாள் சிலைக்கு பின்னாடி தான் அந்த ரகசிய கதவு இருக்கிறதா சொல்கிறாங்க. பக்தர்கள் பொதுவாக அந்த அறைக்கு போக முடியாதாம். அதாவது இந்த அறை எப்பயுமே மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டே இருக்குமாங்க. இந்த கதவுக்கு பின்னாடி ஒரு மர்மமான அறை இருக்கிறதாங்க சொல்லப்படுதுங்க. அங்கே தெய்வீக சக்திகள் ரொம்ப இருக்குமா, இல்லைனா தேவதைகள் தங்கும் இடம் அப்படின்னும் அதை சொல்கிறாங்க. சாதாரணமாக யாருக்குமே அந்த கதவை திறக்கக்கூடிய அனுமதி கிடையாது. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பெரிய மடாதிபதிகள் இல்லைனா கோவில் மேலாளர்களுக்கு மட்டும்தான் அங்கே செல்வதற்கான அனுமதி இருக்குது. திருப்பதி கோவிலில் சில மறைமுகமான கட்டமைப்புகள் இன்றுமே பாதுகாக்கப்பட்டு வருதுங்க. இந்த ரகசிய அறை பெருமாளுடைய சிலையின் சக்தி முடிவடையாதது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய அடையாளமாக கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த அறையில் விஷ்ணுவுடைய சக்தி நேரடியாக இருக்கிறதாகவும் மனிதர்கள் அங்கே போனால் அங்கே எதிர்வரக்கூடிய சக்தியை அவங்களால தாங்க முடியாது அப்படிங்கிறதுனாலையும் அந்த கதவு எப்பயுமே மூடப்பட்டிருக்க நிலையில இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. உலகத்திலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருமலையில் இருக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான். அப்படி இருக்கக்கூடிய ஏழுமலையானுடைய திருவுருவ சிலையில இன்னுமே சில மர்மங்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. திருப்பதி கோவிலில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சிலாதரணம் அப்படிங்கிற ஒரு அபூர்வ பாறைகள் இருக்காம். உலகத்திலேயே இந்த பாறைகள் இங்கே மட்டும்தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பாறைகளுடைய வயது கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி வருஷமாவது இருக்குமாம். ஏழுமலையானுடைய திருமேனியும் இந்த பாறைகளும் ஒரே விதத்தில் இருக்கு. எந்த கருங்கல் சிலையாக இருந்தாலும் ஒரு இடத்துலையாவது சிற்பியோடைய உளிப்பட்டிருக்கக்கூடிய இடம் தெரியுமா? உலோக சிலையாக இருந்தால் கூட உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியுங்க.
ஏழுமலையானுடைய திருவுருவ சிலையில அப்படி எதுவும் அடையாளம் இருக்காதாம். எந்த கருங்கல் சிலையை எடுத்துட்டாலும் சுரசுரப்பா இருக்கும். ஆனா ஏழுமலையானுடைய திருமேனியில நுணுக்க வேலைப்பாடுகள் எல்லாம் மெருகு போடப்பட்டது போல இருக்குமாம். ஏழுமலையானுடைய திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரத்தை சாத்துறாங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது ஒரு ரசாயன வகை, அதாவது அரிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு வகை அமிலமா சொல்லப்படுது. இந்த ரசாயனத்தை சாதாரண கல்லுல தடவினா அந்த கருங்கல் அப்படியே வெடிச்சிடுங்க. ஆனா சிலாதாரணத்துல இருக்கக்கூடிய பாறைகள்ல இந்த ரசாயனத்தை தடவினா அந்த பாறைகளுக்கு எதுவுமே ஆகிறது கிடையாது. ஏழுமலையானுடைய சிலைக்கு முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளுமே இந்த பச்சை கற்பூரத்தை தடவுறாங்க. ஆனா எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுறதில்ல. ஏழுமலையானுடைய திருவுருவ சிலை எப்பயுமே நூத்தி பத்து டிகிரி ஃபெராஹிட் வெப்பத்திலேயே இருக்குமா. திருமலை அப்படிங்கிறது மூவாயிரம் அடி உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு குளிர் பிரதேசம். அதிகாலையில நாலு முப்பது மணி அளவுல குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்யறாங்க. ஆனா அபிஷேகம் முடிஞ்சவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்குமாம். பீதாம்பரத்தால வியர்வையை ஒற்றி எடுப்பாங்களாம். வியாழக்கிழமை அபிஷேகத்துக்கு முன்னதாகவே நகைகளை கலற்றப்ப ஆபரணங்கள் எல்லாம் ரொம்பவே சூடா கொதிக்குமாம். திருப்பதி ஆலயம், அதனுடைய வழிபாடு, உண்டியல் வசூல், பூஜை முறைகள் அப்படிங்கிறது சரித்திர சம்பவங்கள் எல்லாமுமே அதிசய நிகழ்வுகளாகவே இன்றுமே சொல்லப்பட்டு வருதுங்க. திருப்பதி திருக்கோயில்ல சமையல் கட்டு ரொம்பவே பெருசு. பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம், சித்ரான்னம், லட்டு, பாயாசம், முந்திரி பருப்பு கேசரி போன்றவை தினமும் பெரிய அளவுல தயார் செய்யப்படுது. ஏழுமலையானுக்கு தினமும் ஒரு புதிய மண் சட்டி வாங்குவாங்களாம். இதுல தயிர் சாதம் தவிர வேற எந்த ஒரு நெய்வேத்தியமும் கோவில் கர்ப்ப கிரகத்துக்கு குலசேகரப்படியை தாண்டாது அப்படின்னும் சொல்றாங்க. வைரம், வைடூரியம், தங்க பாத்திரங்கள் எதுவுமே குலசேகரப்படியை தாண்டி போகாதாம். ஆண்டவனுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட எச்சில் மண் சட்டியும் தயிர் சாதனும் ஒரு பக்தனுக்கு கிடைச்சது அப்படின்னா அது அவனுடைய வாழ்க்கையில செஞ்ச ரொம்ப பெரிய பாக்கியமா சொல்லப்படுது. மாமன்னர்களாக இருந்த ராஜேந்திர சோழர், கிருஷ்ணதேவராயர், அச்சதராயர் போன்றோரெல்லாம் ஏழுமலையானுக்கு பல காணிக்கைகளையும் அறக்கட்டளைகளையும் செய்து அவற்றை கல்வெட்டுகள்லையும் செப்பேடுகள்லையும் பொறித்திருக்காங்க. சோழ அரசியும் இங்க வந்து காணிக்கை சமர்ப்பித்து இருக்கிறதா சான்றுகள் இருக்குங்க. ஆஜானுபாகுவாக இருக்கக்கூடிய மூலவர் ஏழுமலை ஆண்டவனை போலவே அபிஷேக அலங்காரம் செய்து பார்க்க ஒரு சிறிய விக்கிரகம் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி வெள்ளியால செய்யப்பட்டதுங்க. இந்த விக்கிரகத்துக்கு பல்லவ குறுநில மன்னன் சக்தி விடங்கனின் பட்டத்து அரசி காடவன் பெருந்தேவி நகைகளை தந்து பூஜைக்கு அறக்கட்டளைகளையும் செஞ்சு வந்தாங்க.
முதலாம் குலோத்துங்க சோழன் திருமலை தேடி வந்து காணிக்கை செலுத்தி இருக்காரு. திருப்பதியில இருக்கக்கூடிய ஓவியங்கள் எல்லாம் முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையானதா சொல்லப்படுது. ஏழுமலையானுக்கு வெள்ளிக்கிழமையில வில்வ இலை அர்ச்சனை செய்யப்படுதுங்க. இதை தவிர மார்கழி மாத அர்ச்சனைக்கும் இந்த வில்வம் உபயோகப்படுத்தப்படுதாம். சிவராத்திரி அன்னைக்கு க்ஷேத்திர பாலிகா என்ற உற்சவம் நடைபெறுமாம். அன்று உற்சவ பெருமானுக்கு வைரத்துல விபூதி நெற்றிப்பட்டை செலுத்தப்பட்டு திருவீதி உலா நடைபெறுமாம். தாளம்பாக்கம் அன்னமையா ஏழுமலையான பரபிரமமாகவும் சிவாம்சம் பொருந்திய ஈஸ்வரனாகவும் சக்தி ஸ்வரூபமாகவும் பாடி அந்த பாடல்களை செப்பேடுகளில் எழுதி வச்சிருக்காரு. திருப்புகழ் பாடிய அருணகிரிநாத பெருமான் திருப்பதி கோவிலுக்கு வந்திருக்காரு. அவரும் அன்னமையாவும் சமகாலத்து புலவர்கள். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதர் சிறந்த வித்யா உபாசகர், மந்திர சாஸ்திரம் தெரிந்தவர். நூற்றுக்கணக்கான தெய்வங்கள் மீது பாடல்கள் பாடியிருக்காரு. ஏழுமலையான் மீது சேஷல நாமம் வராளி ராகத்தில் பாடியிருக்காரு. அபிஷேகத்தப்ப ஏழுமலையான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. ஏழுமலையானுடைய ஸ்தல விருட்சமா புளிய மரம் இருக்கு. எந்த சாத்வீக சாந்தமான தெய்வத்துடைய திருவுருவ சிலையிலையும் கையில ஒரு ஆயுதமாவது இருக்குங்க. ஆனா ஏழுமலையானுடைய திருவுருவ சிலையில எந்த ஒரு ஆயுதமும் கிடையாதாம். அவர் நிராயுதபாணி. அதனால தான் தமிழ் இலக்கியத்துல நம் முன்னோர்களால வெறுங்கை வேடன் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்காரு. ஆங்கிலேயர்கள் Sir Thomas Munro, Colonel Geo Stratton போன்றவர்கள் ஏழுமலையானுடைய பக்தர்களாக இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் பீரங்கி படை தக்கோலம் என்ற இடத்துல முகாமிட்டு இருந்தது. அப்படி அப்படையில் முப்பத்தி மூணாவது பிரிவை சேர்ந்த லெவெல்லியன் என்ற போர் வீரர் படுகாயம் அடைஞ்சாரு. அவர் குணமடைய ஏழுமலையான பிரார்த்தியிருந்தாராம். குணமடைஞ்சதும் ஒரு இந்து சிப்பாய் மூலம் நேர்த்தி கடன் செலுத்தி இருக்கிறதா சொல்லப்படுதுங்க. திருமலையுடைய புனித தன்மையை கருதி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி நாலு வரை எந்த ஆங்கிலேயருமே மலை ஏறலையாம். ஆங்கில பாதிரிகள் மலையில ஏதாவது ஒரு பகுதியில ஒரு சிலுவை நட விரும்பினாங்க. ஆனா அதுக்கு ஆங்கிலேய தளபதிகளே அனுமதி கொடுக்கல. திருமலை திருக்கோயில்ல நித்தியப்படி பூஜைகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் ரொம்ப விருப்பப்பட்டதா சொல்லப்படுதுங்க. பூஜைகள் சரிவர நடக்கலை அப்படின்னா தங்களுடைய ஆட்சிக்கு பங்கம் வரும் அப்படின்னும் அவங்க நினைச்சாங்க. திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் வாரத்தில் நாலு நாள் அம்பாளாகவும் ரெண்டு நாள் விஷ்ணுவாகவும் ஒரு நாள் சிவனாகவும் கருதப்பட்டு பூஜைகள் நடைபெற்று வருதுங்க.
ஏழுமலையானுடைய அபிஷேக நீர்க்குழாய் மூலம் புஷ்கரணியில கலக்குது. அதனால அது புனிதமான நீர்த்தலமாகவும் சொல்லப்படுதுங்க. இங்க குளிச்சுட்டு நீர்ல நின்றபடியே இரு கைகளாலையும் தண்ணீரை எடுத்து குளத்துல இடணும். இது விசேஷ வழிபாடா சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலையில அபிஷேகத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு விசேஷ சாத்து முறை இருக்குங்க. வடகல சம்பிரதாயத்துல வேங்கடம் என பெற்ற அப்படிங்கிற பாசுரமும் தனியன்களும் இடம்பெறும். சாத்து முறையிறப்ப பூ வஸ்திரம் இல்லாம ஏழுமலையான் திருமேனியுடன் இருப்பாரு. முதல்ல ஒரு தீப ஆராதனை எடுக்கப்படும். அதுக்கப்புறம் தென்கலை சாத்து முறை சேவிக்கப்படுமாம். பிறகு நெய்வேத்தியமும் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஒரு தீப ஆராதனை செய்யப்படுமாம். ஏழுமலையான் அந்த தீப ஒளியில கண்ணை பறிக்கக்கூடிய அழகோட காட்சி கொடுப்பாராம். என் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான தகவலை பார்த்துருப்போம் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.